குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை நாங்கள் பெற்று தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்றது. அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை, எங்க ஆட்சியில் நாற்பத்தஞ்சு கொலை. ஏங்க இது ஒரு ஆட்சியா? என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க என்ன வெக்கக்கேடா இருக்குது. நீங்க இது ஒரு கேள்வின்னு கேட்கறீங்க.
சிவகங்கை நடந்த
நான் சொல்றதை கேளுங்க. இன்றைக்கு நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரோம். ஆனா இதை திசை திருப்பி ஏதோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழலை உருவாக்குறார் சட்டமன்றத்துல. சட்டமன்றத்துல இப்படி ஆட்சியில் அப்படி நடக்கலையா, இப்படி நடக்கலையான்னு. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச சம்பவங்கள். உங்களுடைய ஆட்சியில நேற்றைய தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர், திருநெல்வேலி சம்பவத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது, காவல்துறை சரியான முறையில் செயல்படும், குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை நடைபெற்றது. அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதையெல்லாம் கோடிட்டு காட்டி தான் இன்னைக்கு வெளியெடுப்பு செஞ்சிருக்கிறோம்.
சார், இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல முதலமைச்சர் பதிலளிக்கும் போது,
சார் உங்களை மை
ஜீரோ அவர் கவனம் இருப்பு கிடையாது, ஜீரோ அவர்.
இந்த ஜீரோ அவர்ல முதலமைச்சர் பதிலளிக்கும் போது கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில எண்ணிக்கையின் அடிப்படையில கொலை குற்றங்கள் தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஏங்க இதுக்காக ஒரு அரசாங்கம், அதாவது நிதிநிலையை ஒப்பிட்டு பேசுனா பொருத்தம். அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறீங்க, நாங்கள் இவ்வளவு திட்டம் உங்களோட அதிகமாக இருக்குன்னு பரவாயில்ல. அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை, எங்கள் ஆட்சியில் நாற்பத்தஞ்சு கொலை. ஏங்க இது ஒரு ஆட்சியா? மனசாட்சி வேண்டாம். ஒரு முதலமைச்சர் என்று சொல்லுகின்ற பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர். எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள்? இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும்? சிந்திச்சு பாருங்க. இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா? இல்லைங்க. மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது. எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள். அதுதான் ஒரு அரசாங்கம். அதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல. குற்றம் நகல நிகழாமல் பார்த்து கொள்வதுதான் அரசினுடைய கடமை. எதிர் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில நடைபெற்றுக்கிற குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்துல எப்படி தங்க நிலவரம், எப்படி வெள்ளி நிலவரம், அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி தெரிந்திருக்கின்ற அவலநிலை இனி இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதைத்தான் நான் சுட்டிக்காட்டுறேன்.
பதிலுக்கு பயந்து வெளில போகாதீங்கன்னு சொன்னாங்களே, நீங்க வெளில வர்றப்ப பதிலுக்கு பயந்து போகாதீங்க, பதில கேட்டு போங்கன்னு சொன்னாங்களே, அதே
என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க என்ன வெக்கக்கேடா இருக்குது. நீங்க இது ஒரு கேள்வின்னு கேட்கறீங்க.
சிவகங்கை நடந்த
நான் சொல்றதை கேளுங்க. இவ்வளவு நடந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன சொல்றாரு? தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு. இதை வருஷம் முறை தாங்க சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்கறதுக்கு நாங்கள் அமர்ந்துட்டு இருக்கணுமா? இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்யறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சராக இருக்க வேண்டியது? இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம். அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா? இல்லையே. நாங்க பயந்துகிட்டுலாம் வரலைங்க. எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும், இந்த அரசாங்கம் இருக்காது, காணாமல் போய்விடும். அதனாலதான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல, எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. அதனாலதான் நாங்க வெளியே வந்தோம் ஒழிய இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்க நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.